இன்றைக்கு திமுக என்ன கிட்னி திருடுறான். நீ யாருமே ஆஸ்பத்திரிக்கு போக முடியாதாட்டு இருக்குது. ஏங்க இவரெல்லாம் நம்பி ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சா உடல் இருக்கிறதெல்லாம் பார்ட்டு பார்ட்டா கட் பண்ணி எடுத்துட்டு போயிடுவாங்க. திமுக கட்சிக்கு சொந்தமான தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவ மருத்துவமனை.
அனைவருக்கும் வணக்கம். திமுகவுக்கு இந்த மீடியா பலம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு நீங்களே புரிஞ்சுக்கோங்க. நாமக்கல் மாவட்டத்துல ஒரு பெரிய விஷயம் வெடிச்சுது. அதாவது பாதிக்கப்பட்ட பெண்களே வந்து எங்களுடைய கிட்னியை வந்து எடுத்துட்டாங்க, எங்களை மூளைச்சலவை பண்ணி எங்களுடைய வறுமையை பயன்படுத்தி இதை மாதிரி கிட்னி திருட்டு அப்படிங்கிறது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்ட பெண்கள் வெளியில வந்து சொன்னாங்க. அதுக்கு பின்னாடி வந்து புரோக்கரா ஒரு திமுக நபர் இருந்தாரு. அந்த எங்களுடைய டிரான்ஸ்பிளான்டேஷன் எங்க நடந்தது அப்படின்னா திமுக நபர்களுக்கு சொந்தமான மருத்துவமனையில தான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து சொன்னாங்க. இது போக நாமக்கல் மாவட்டத்துல இத மாதிரி ஒரு நூற்றுக்கும் மேற்பட்டவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஒரு கிட்னியோட அலைஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் வெளியாச்சு. பட் இதை பத்தி ஏதாவது ஒரு மீடியா எடுத்து பேசி பார்த்திருக்கீங்களா? சேட்டலைட் மீடியா ஏதோ விஷயங்கள்லாம் எடுத்து பேசுறாங்க. விஜய் மாநாட்டை பத்தி பேசுறாங்க, ஒண்ணுமே இல்லாத விஷயத்தை எடுத்து பேனல் டிஸ்கஷனா வச்சு பேசிட்டு இருக்காங்க. ஆனா இவ்வளவு பெரிய விஷயம் அப்படிங்கிறது நாமக்கல் மாவட்டத்துல நடந்திருக்கு, அதை பத்தி எடுத்து பேசல அப்படிங்கிறது உண்மையாலுமே பெரிய வருத்தம் தாங்க. இது என்னப்பா அவ்வளவு பெரிய விஷயமா அப்படின்னா உங்களுக்கு அவ்வளவு பெரிய விஷயம் தான் புரிய வைக்கிறேன் பாருங்க. பீகார்லயோ இல்ல உத்தரப்பிரதேசத்திலயோ இல்ல ராஜஸ்தான்லயோ நம்ம ஒரு செய்தி கேள்விப்படுறோம். அங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை சேர்ந்த நபருடைய ஒத்துழைப்போட ஒரு மாவட்டத்துல ஒரு நூறு பேருக்கிட்ட இருந்து ஒரு கிட்னி அப்படிங்கிறது எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியை நம்ம கேள்விப்பட்டோம் அப்படின்னா அந்த பீகார் மா மாநிலத்தை பத்தியோ இல்ல ராஜஸ்தானை பத்தியோ என்ன நினைப்போம்? என்னடா அது ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல நூறு பேருக்கிட்ட ஒரு நபர் திட்டமிட்டு கிட்னி எடுத்திருக்காரு, அவர் வந்து ஆளுங்கட்சியில இருக்காரு அப்படின்னா அந்த ஆளுங்கட்சியை எவ்வளவு கேவலமா நினைப்போம், அந்த மாநிலத்தை எவ்வளவு கேவலமா நினைப்போம் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா இப்ப நடந்திருக்கிறது எவ்வளவு பெரிய சம்பவம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இதுவே இந்த விஷயத்துல திமுக எதிர்கட்சியா இருந்தாங்க அப்படின்னா இந்த விஷயத்த இந்தியாவிலேயே பெரிய விஷயமா மாத்திருப்பாங்க. அந்த அளவுக்கு இது பெரிய விஷயம்தான். ஆனா திமுக எங்க ஆளும் கட்சியா இருக்கிறதுனால மீடியா எல்லாம் அவங்க கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால இது ஒரு விஷயமே இல்லை, இப்படி ஒரு விஷயமே நடக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி இதை பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த விஷயத்துல அடிப்பட்ட பேர் அப்படின்னா, அதாவது அந்த டிரான்ஸ்பிளான்டேஷன் கிட்னி திருட்டு நடந்த மருத்துவமனை அப்படின்னா பெரம்பலூர்ல இருக்கக்கூடிய தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனையில நடந்திருக்கு. இது போக திருச்சியில இருக்கக்கூடிய சிதார் மருத்துவமனையில நடந்திருக்கு அப்படிங்கிற செய்தி வெளியாச்சு. இந்த தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை வந்து திமுகவுடைய எம்எல்ஏ மண்ணச்சநல்லூர் தொகுதி எம்எல்ஏ கதிரவனுக்கு சொந்தமானது அப்படின்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி திருச்சி சிதார் மருத்துவமனை வந்து கே நேருக்கு நெருக்கமான பினாமி அப்படின்னு சொல்லலாம், அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு சொந்தமானது. சோ இதுல ஒட்டு மொத்தமா திமுக இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தேன். ஆனா இது எதையுமே வெளியில வராம திமுக ரொம்ப சீக்கிரட்டா பாத்துக்கிறாங்க அப்படிங்கிறது, இந்த விஷயம் மக்கள்கிட்ட போய் சேரல அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய வருத்தமா இருக்கு. இதுல இன்னொரு அப்டேட் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு ஐஏஎஸ் தலைமையில ஒரு குழு அப்படிங்கிறத அரசு தரப்புல இருந்து ஃபார்ம் பண்ணிருக்காங்க. நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம், அதே பாருங்க அந்த ப்ரொசீஜர் எல்லாம் போகுது அப்படின்னு ஆரம்பிப்பாங்கல்ல. சோ அத மாதிரி ஒரு குழு அப்படிங்கிறத ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி இந்த தனலட்சுமி சீனிவாசன் அப்புறம் சிதார் மருத்துவமனை, இந்த ரெண்டு மருத்துவமனைக்கும் கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கு கொடுக்கப்பட்டிருந்த அந்த லைசன்ஸ் அப்படிங்கிறத தற்காலிகமா நிறுத்தி வச்சிருக்காங்க. இதை தாண்டி விசாரணை அப்படிங்கிறது போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஐஏஎஸ் தலைமையிலான அந்த குழு விசாரிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பட் அந்த விசாரணை எங்க போகும், என்ன நடக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். பட் இதுக்குள்ள நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை சேட்டலைட் மீடியா எடுத்து பேசல, திமுக ஊடகங்கள் எடுத்து பேசலனாலும் இந்த மாதிரி ஒண்ணு நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையாவது நான் உங்ககிட்ட சொல்லணும்ல. அந்த லைசன்ஸ் கேன்சல் பண்ணப்பட்டிருக்கு தற்காலிகமா ரெண்டு மருத்துவமனையிலையும், ரெண்டு மருத்துவமனையும் திமுக நபர்களுக்கு சொந்த, ஒரு ஆள் எம்எல்ஏவா இருக்காங்க, இன்னொரு ஆள் வந்து அமைச்சரா இருக்காங்க. அந்த லைசன்ஸ் ரத்து செய்யப்பட்டிருக்க அந்த விஷயத்தை கூட வெளியில வந்து எந்த மீடியாவும் எடுத்து பேசல அப்படிங்கிறது உண்மையாலுமே ஒரு பெரிய வருத்தமா இருக்கு. இது முடிஞ்சா கொஞ்சம் பேருக்கு கொண்டு போய் சேருங்க, இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறது, இது இவ்வளவு பெரிய விஷயம் அப்படிங்கிறது தெரியணும். இந்த விஷயத்தை இதுல என்ன கொடுமை அப்படின்னா, இந்த விஷயத்தை பத்தி எதிர்கட்சி தலைவர் edappadi palanisamy வந்து ஒரு அவங்களுடைய ரோட் ஷோ நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ரோட் ஷோவிலே எடுத்து பேசுறாங்க, அந்த மீட்டிங்ல பேசுறாங்க, இது மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு, திமுக நபர்களுக்கு சொந்தமான மருத்துவமனை, இந்த கிட்னி, இந்த விஷயத்தை பத்தி எல்லாமே எடுத்து பேசுறாங்க. சரி, ஒரு சாமானியன் பேசுறாங்க, சாதாரண மக்கள் பேசுறாங்க, அதை ஒரு இஷ்யூ ஆக்கல அப்படின்னா பரவாயில்ல. ஆனா எதிர்கட்சி தலைவர் இந்த விஷயத்தை எடுத்து பேசியுமே அதை இந்த பொதுவா இயங்கி நாங்க இயங்குறோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மீடியாக்கள் கூட எடுத்து பேசலங்க. அதை வந்து ஏடிஎம்கே சைட்ல அவங்க அபிஷியல் ஐடி விங்கோ இல்ல அவங்க சேனலோ தான் எடுத்து பெரிய அளவுல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு, edappadi palanisamy பேசியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்களே தவிர நாங்க நடுநிலையா செயல்படுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு சேட்டலைட் மீடியாவும் எடுத்து பேசல அப்படிங்கிறது உண்மையாலுமே ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. பட் இதுல இதுக்கு முன்னாடியே இது சம்பந்தமா ரெண்டு வீடியோ போட்டிருந்தேன், நிறைய பேர் பார்க்கல. பட் எனக்கு நீங்க பாக்குறீங்க பார்க்கல அப்படிங்கிறதுலாம் செகண்டரி. பட் இத மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது நான் வந்து உங்ககிட்ட சொல்லுவேன். இதுல இன்னும் ஏதாவது டெவலப்மெண்ட் இருந்தது அப்படின்னாலும் நான் கண்டிப்பா வந்து உங்ககிட்ட சொல்லுவேன். அடுத்து ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அப்போலோ மருத்துவமனையில இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இது வந்து திட்டமிட்டு நடத்தப்படக்கூடிய ஒரு டிராமா. உள்ள ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனையில இருந்துட்டு ஜாலியா லைவ்ல பேசிக்கிட்டு அங்க ஜாலியா இருந்துட்டு இருக்காங்க. குடும்பம் வந்து அதாவது உள்ள அவங்க ஜாலியா இருக்காங்க, வெளியில நாங்க ஜாலியா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி துர்கா ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் ஜாலியா தான் இருக்காங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் இப்ப இதே விஷயத்த நான் சொன்னப்ப நீங்க நம்பல, நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டீங்க. பட் இப்ப இதே விஷயத்தை edappadi palanisamy அவர்களும் ஒரு ஒரு மாதிரியா உறுதி பண்ணிருக்காங்க, ஸ்டாலினுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுப்பா, அவர் நல்லா தான் இருக்காரு, வேற ஏதோ நாடகம் நடக்குது அப்படிங்கிற விஷயத்த அவங்களுமே உறுதி பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனையில சேர்க்கப்பட்ட அன்னைக்கு edappadi palanisamy அவர்கள் வந்து அந்த சுற்றுப்பயணத்துல கடைசியா எப்பொழுதுமே பாய் பாய் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு முடிப்பாங்க. பட் ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனையில சேர்க்கப்பட்ட அன்னைக்கு அந்த பாய் பாய் ஸ்டாலின் அப்படிங்கறத சொல்லல. உண்மையாலுமே நல்ல விஷயம் தான், அப்படி சொல்லக்கூடாது. ஒருத்தவங்க மருத்துவமனையில இருக்கப்போ அந்த மாதிரி வார்த்தை பயன்படுத்தக்கூடாதுதான். அன்னைக்கு சொல்லல, அடுத்த நாளும் சொல்லல, அதுக்கு அடுத்த நாளும் சொல்லல. ஆனா திரும்ப இப்ப சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இன்னும் மருத்துவமனையில தானே இருக்காங்க, அப்புறம் எப்படி சொல்ல ஆரம்பிச்சாங்க? இப்ப மட்டும் மருத்துவமனையில இருக்கப்போ பாய் பாய் ஸ்டாலின் சொல்லாமா அப்படின்னா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து அந்த பேஸ் மேக்கர் பொருத்தணும், ஹார்ட் பல்ஸ் வந்து அந்த பீட் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு, அதை பொருத்துனா சரியா போயிடும். அதுக்கு வந்து இதுல ஸ்பெஷலிஸ்டா இருக்கக்கூடிய செங்கோட்டுவேல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மருத்துவர் தான் வராங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. சோ இந்த செங்கோட்டுவேல் மருத்துவர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நெருக்கமான நபரா, சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ அங்க விசாரிச்சிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து என்னப்பா இந்த மாதிரி செய்தி வெளியாகுதே உண்மையா அப்படின்னு விசாரிச்சிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இல்லைங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, சும்மா விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்னு அங்க இருந்து செய்தி வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சோ திரும்ப இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களே வந்து பாய் பாய் ஸ்டாலின் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா நீங்க லிட்டரலா புரிஞ்சிக்க முடியும், உள்ள வந்து ஏதோ ஒரு டிராமா அப்படிங்கிறது நடக்குது. அதுக்கு காரணமா வந்து உதயநிதியை இங்க கொண்டாந்து வைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. உதயநிதி வந்து இப்போ சிஎம் ஆக்டிங் சிஎம்மா வர போறாரு, சோ இப்பயே ஒரு ட்ரையல் பாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். அதை தாண்டி இப்போ என்ன ஒரு செய்தி சொல்லப்படுது அப்படின்னா, இதை யோசிச்சு பார்த்தா இதுவும் சரியா தானே இருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுது. என்ன அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவுடைய பிரச்சாரமே என்ன அப்படின்னா, பிஜேபி உள்ள வந்துரும், பிஜேபி உள்ள வந்துரும், பிஜேபி உள்ள வந்துரும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுடைய பிரச்சாரம். அதை தாண்டி அவங்க கையில வந்து நாங்க இதை செஞ்சோம் அதை செஞ்சோம்னு எடுத்து சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. அப்படிங்கிறப்போ ஆல்ரெடி ஒரு முறை வந்து இந்த டாஸ்மார்க் வழக்குல வந்து மகன் கைது செய்யப்பட போறாரு, உதயநிதியை நெருங்கிட்டாங்க அப்படின்லாம் செய்தி வரப்போ நேரடியா நாங்க நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போறோம், மூணு வருஷமா போகாம இருந்த எம் கே ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த வருஷம் நான் போறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போய் மோடி அவர்களை சந்திச்சுட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் அந்த டாஸ்மார்க் கேஸ் அப்படிங்கிறது ரொம்ப சைலண்ட் ஆச்சு. அப்பவே திமுக வந்து தன்னுடைய பிரச்சாரத்தை இழக்கிறாங்க. அவங்களுடைய பலமே என்ன அப்படின்னா பிஜேபி எதிர்ப்பு தான். ஆனா ஸ்டாலின் அவர்களே போய் மோடியை சந்திச்சுட்டு வராரு அப்படின்னா பிரச்சாரத்தப்போ அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நரேட்டிவ் அப்படிங்கிறது செட் ஆச்சு சொல்லப்பட்டது. அப்படி நம்ம பாக்குறப்போ இப்போ இருபத்தி ஏழாம் தேதி அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்துல இருக்கக்கூடிய ராஜேந்திர சோழன் அவர்கள் கட்டிய அந்த கோயிலுக்கு வந்து ஆடி திருவாதிரை விழா அப்படிங்கிறது இப்போ இந்த ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி நடக்க போகுது. வருஷம் வருஷம் ஆடி மாசம் ராஜேந்திர சோழன் அந்த பிறந்த நாளை முன்னிட்டு முப்பெரும் விழா. இந்த கோயில் கட்டி ஆயிரம் வருஷம் ஆச்சு, அப்பவே அத்தனை நாடுகளை கைப்பற்றினார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிறந்த நாளை மையமா வச்சு இந்த முப்பெரும் விழா அப்படிங்கிறத நடத்துவாங்க. சோ அந்த அடிப்படையில இப்ப ஜூலை இருபத்தி ஏழு நடக்க போகுது. அதுக்கு நரேந்திர மோடி அவர்களும் வராங்க. சோ இந்த நேரத்துல ஸ்டாலின் அவர்கள் அவர்கள் வந்து ரொம்ப ஆக்டிவா நார்மலா இருந்துட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து மோடி அவர்களை சந்திக்கணும். சந்திக்காம இருந்தாங்க அப்படின்னா பிஜேபியோட கோபத்துக்கு ஆளாக வேண்டியதா இருக்கும். சோ இருந்துகிட்டு இங்க நல்லா இருந்துகிட்டு போயிட்டு சந்திக்காம இருக்க முடியாது. வெளியில திடீர்னு எங்கேயாவது வெளிப்பயணம் போனா கூட மோடி வர்றத அந்த அவாய்ட் பண்றதுக்காக, மோடியை சந்திக்கிறதை அவாய்ட் பண்றதுக்காக எம் கே ஸ்டாலின் வெளியில போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு நரேட்டிவ் அப்படிங்கிற விஷயமும் பேசப்படும். சோ இதுக்கு பெட்டரான ஆப்ஷன் என்ன? காலங்காலமா நம்ம கடைபிடிக்கக்கூடிய விஷயம் ஏதாவது இடி ரைடோ ஐடி ரைடோ ஏதாவது பிரச்சனைன்னு வந்தா அரசியல்வாதிகள் கடைபிடிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா மருத்துவமனையில போய் படுத்துக்கிறது, நெஞ்சு வலி இல்ல மண்டை வலி இல்ல மூளை வலி அப்படின்னு படுத்துக்கிறது. சோ அந்த டெக்னிக்கை தான் இப்ப எம் கே ஸ்டாலின் அவர்களும் பயன்படுத்தி இருக்காரு. சோ மோடியை சந்திச்சாரு அப்படின்னா அது வந்து எதிர்கட்சிகளுக்கு நல்ல வாய்ப்பா போயிடும், பிரச்சாரம் பண்றதுக்கு திமுக அடிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பா போயிடும். பிஜேபி எதிர்ப்பு தான் உங்க அரசியல்னே சொல்றீங்க, அப்புறம் என்னத்துக்கு மோடியை போய் சந்திக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்பாங்கல்ல. ஏற்கனவே வெள்ளக்குடியெல்லாம் புடிச்சாச்சு, இருந்தாலும் அது தேர்தல் ஒட்டின நேரம் கிடையாது. இப்போ தேர்தல் ஒட்டி வர நேரத்துல இந்த நேரத்துல போயிட்டு மோடி காலில் விழுந்தா பிரச்சனை ஆயிடும்ல. விழுலனாலும் அதாவது ஆக்டிவா இருந்துட்டு நல்லா இருந்துட்டு விழுலனாலும் பிரச்சனை, போய் விழுந்தாலும் பிரச்சனை. விழாம இருந்தா இடி ரைடு அப்படின்னு கைது அப்படின்னு போகும், போய் விழுந்தா தேர்தலில் பின்னடைவா போகும் அப்படின்ட்டு சரி நமக்கு இருக்கவே இருக்கு அப்போலோ ஹாஸ்பிட்டல், ஒரு ரூம் இருக்கு, ஒரு பெட் இருக்கு, ஒரு ஃபேன் இருக்கு, ஒரு டிவி இருக்கு, போய் லைவ் போட்டுட்டு படுத்துப்போம் அப்படிங்கிற மாதிரி படுத்துக்கிட்டாங்க எம் கே ஸ்டாலின் அப்படிங்கிற செய்தி வெளியாகுது. எதுக்காக இந்த டிராமா அப்படிங்கிறது கண்டிப்பா வெளியில தெரிய வந்தே தீரும். அவ்வளவு சீக்கிரட்டாலாம் ஒன்றும் மறைச்சிட முடியாது. நிறைய பேர் அங்க திமுகவில் இருக்கக்கூடியவங்களே இல்லப்பா இதுக்காக தான் இது நடக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, மேல்வட்டத்துல பகிர்ந்து கொள்ளக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. சோ சீக்கிரம் தெரிய வந்துடும். கடைசியா என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா திமுகவுடைய மீடியா பலத்தை பத்தி பேசினல. சோ இந்த பலத்தோடய உங்க இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் அப்படியே நகர்ந்து போனாங்க அப்படின்னா கடைசி நேரத்துல இவங்க அவங்க வந்து எதை மாதிரியான ஒரு நரேட்டிவ் வேணாலும் இவங்க செட் பண்ண முடியும். ஒரு பெரிய ஸ்டண்ட் அப்படிங்கறத அடிச்சு மக்கள் மத்தியில ஒரு அனுதாபம் அப்படிங்கிறத உருவாக்குவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அதை புரிஞ்சுக்கிட்டு மக்கள் செயல்பட்டா எந்த பிரச்சனையும் இருக்காது. தொடர்ந்து பேசுவோம். அது சமூகத்துல நடக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, அரசியல் சார்ந்த விஷயங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பா நம்ம எடுத்து அதுல ஒரு மக்கள் பிரச்சனை மறைஞ்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா பேசுவோம். நீங்க இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும், நம்ம Prabha Talks சேனல்ல வரக்கூடிய விஷயங்களை நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நீங்க இருக்க நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். நன்றி.